இயற்கையை வணங்கி, இறைவன் சண்முகனை வணங்கி, அனைத்து குருமார்களையும் வணங்குகிறேன். முதல் காதல், நமக்கு முதல் காதல் அப்படின்னோடனே நம்ம வந்து ஒரு பொண்ணை காதலிச்சதோ அல்லது ஒரு பையனை காதல் பண்ணதோ நமக்கு வந்து நினைவுக்கு வரும். ஆனால் முதல் காதல் அப்படின்னாலே வந்து நம்ம எந்த ஒரு பொருளோ, அது ஜீவன் உள்ள பொருளோ ஜீவனற்ற பொருளோ, எந்த ஒரு பொருளை காதலிக்கிறனால அது வந்து காதல் தான். அது முதல் காதல் அப்படிங்கிறது வந்து நமக்கு ஒரு விஷயம் செய்ய போகிறோம் அப்படின்னா, இப்போ ஒரு கார் வாங்க போகிறோம், இல்லை நகை வாங்க போகிறோம், இல்லை வீடு கட்ட போகிறோம், இப்படி நிறைய விஷயங்களை நமக்கு தோணும். இதை செஞ்சால் நமக்கு நல்லாயிருக்கும், இது நமக்கு வந்து நம்ம வாழ்க்கைக்கு நமக்கு பொருத்தமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம நினச்சி அது மேலே நம்ம ஒரு காதல் பண்ணுவோம். நம்ம மேஸ்திரியை வச்சு சிம்பிளாக பண்ண போகிறோம், அதுக்கும் வாஸ்து பார்த்து நம்ம பண்ணலாம். இல்லை ஒரு இன்ஜினியரை வச்சு நம்ம ஒரு வீடு கட்ட போகிறோம், அதுக்கும் நம்ம வாஸ்து முறைப்படி பண்ணலாம். இல்லை ஆர்கிடெக்ட் வச்சு பண்ண போகிறோம், இப்படி நிறைய, இல்லை பெரிய வீடு கட்ட போகிறோம், எந்த ஒரு வீட்டுக்குனாலும் நம்ம வாஸ்து சாஸ்திரத்தை பயன்படுத்தலாம். அதில் ஒன்றும் பெரிய வித்தியாசங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. அதே வாசல் அதே ஜன்னல்லாம் வரப்போகுது, கொஞ்சம் இடமாற்றங்கள் தான் வரும். அது எந்த பக்கத்தில் இருந்து காற்று வீட்டுக்குள்ளே வந்தால் நல்லது, வெளிச்சங்கள் எந்த பக்கம் வந்தால் நல்லது அப்படிங்கிறத வாஸ்து சாஸ்திரம் குறி குறிப்பிடுது. இப்போ நம்ம இப்படி இந்த வாஸ்துப்படி நம்ம என்ன பட்ஜெட்டில் என்ன மாதிரி வீடு கட்டினாலும் வாஸ்துப்படி ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு ஆசை நமக்கு இருக்கும். ஆனால் நம்ம அந்த காலப்போக்கில் வீடு கட்டும்போது இல்லை இந்த வளைவு கொஞ்சம் நல்லாயிருக்கும், இல்லை இந்த சைடில் கொஞ்சம் இழுத்துருந்தால் நல்லாயிருக்கும், இப்படியே முடிவு பண்ணி, இல்லை இந்த எனக்கு வந்து முழுவதும் டைல்ஸு இல்லை இதை மாதிரி ஏதோ ஒரு மாடல்களை கற்பனை பண்ணிவிட்டு நம்ம வாஸ்து சாஸ்திரங்களை வந்து நம்ம விட்டுடுறோம். அதாவது நமக்கு முதல் காதல் நம்ம நினச்சி ஒரு பெட்ரூம் இப்படி இருக்கணும், ஒரு கிச்சன் இப்படி இருக்கணும், ஒரு ஹால் இப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு மனதில் நினச்ச அந்த முதல் காதல் நம்ம காதல் வந்து மற்றவங்களுக்காக மாறிடுது. கடைசியில் அது வந்து மற்றவங்களோட அந்த காதல் முதல் காதல் தான் நிறைவேறி நம்ம வீட்டில் வந்து உட்காந்துருக்கோம். கடைசியில் இவங்க வந்து அந்த பழசையே நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, ச்சே அந்த மாதிரி கட்டியிருந்துருக்கலாம், இது அந்த அவன் சொன்னான்னு நம்ம இப்படி பண்ணிட்டோம், இதை இப்படி பண்ணிட்டோம் அப்படிங்கிற மனநிலை குழப்பத்திலே நம்ம இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் எந்த ஒரு பட்ஜெட்டில் பண்ணாலும் அதை வந்து வாஸ்து முறைப்படி பண்ணுங்கள். நீங்கள் வந்து எந்த ஒரு கடவுளை பிடிச்சி வழிபட்டாலும் தப்பு கிடையாது. முருகராக இருக்கட்டும், பிள்ளையாராக இருக்கட்டும், அம்மனாக இருக்கட்டும், பெருமாளாக இருக்கட்டும், சிவனாக இருக்கட்டும், எல்லாருமே உங்களை வந்து நல்லா காப்பாற்றுவாங்க. நீங்கள் அந்த ஒரு கடவுள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த கடவுளை பார்த்து நீங்கள் வழிபடுங்க. இல்லை உங்களுக்கு அதிலெல்லாம் ஒரு தெளிவான ஒரு ஐடியா இல்லை அப்படின்னா உங்கள் ஜோதிடரை அணுகி உங்களுடைய அந்த அதிர்ஷ்ட தெய்வம் அப்படிங்கிறது ஒன்று ஜோதிடத்தில் இருக்கும், அவங்கள கேட்டு கரெக்டான முறையில் அந்த நம்பிக்கையோட ஒன்று உங்களை நம்புங்க, இல்லை மற்றவங்கள நம்பி கரெக்டாக கேட்டு வழிபடுங்க. அந்த முதல் காதல் அப்படிங்கிறத வந்து தெளிவான ஒரு காதலாக வைங்க. உங்களால் முடியலை அப்படின்னா இன்னொரு நபர்களை கேட்டு கரெக்டாக அதில் பண்ணுங்கள். சும்மா அதில் இங்கே கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் இது பிடிச்சிருக்கு, இல்லை இன்னும் கொஞ்சம் மற்றவங்க சொன்னாங்கன்னு செஞ்சேன், இப்படி இந்த ரெண்டு குழப்பம் அப்படிங்கிறது தான் ப்ராப்ளம். ஒன்று, நீங்கள் நல்ல உங்களுக்கு உள்ளுணர்வு தோண்டும், அதுபடி காதல் பண்ணுங்கள். இல்லை மற்றவங்களோட ஐடியா கேட்டு ஒரு இந்த காதல் எனக்கு சரியாக இருக்குது அப்படிங்கிறதுக்காகவாது கரெக்டாக கேட்டு பண்ணுங்கள். ரெண்டுலேயும் குழம்பாதீங்க. ஒன்று, உங்கள் ஐடியா உங்களுடைய அந்த உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்காம மற்றவர்களோட உணர்வுகளுக்கும் நீங்கள் மதிப்பு கொடுக்காம இந்த ரெண்டையும் போட்டு குழப்பி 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 கடைசியில் வந்து அது ஏதோ ஒன்று டெலிவரி ஆகும். அந்த மாதிரிலாம் வராமல் ஒரு அந்த முதல் காதல், அந்த முதல் முடிவு, ஒன்று உங்களோட முடிவை தைரியமாக எடுங்க. இல்லை மற்றவர்களோட முடிவு எடுத்து தெளிவாக சொல்லக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. அந்த நபர்கள்ட்ட தெளிவான முடிவை கேட்டு இதுதான் நம்மளோட வாழ்க்கை பயணம், நம்மளுடைய வீடு கட்டுறதாக இருக்கட்டும், நம்ம கடவுள் வழிபடுறதாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நமக்கு சரியான முடிவு எடுக்க முடியல. அப்போ நல்ல ஒரு அனுபவம் தேர்ந்த நபர்கள்ட்ட இருக்கிற முடிவை வாங்கி நம்ம அதில் ஒரு உறுதியான நிலைப்பாடோட அந்த காதலை வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணி கொண்டு போனீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் ஆன்மீக முன்னேற்றம், பொருளாதார முன்னேற்றம் எல்லாம் ஏற்படும் உங்களுக்கு. வாழ்க வாஸ்துவுடன். நன்றி, வணக்கம்.